வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆவணி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி, அதாவது மகா சங்கடகர சதுர்த்தியாக அழைக்கப்படுகிறது. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி தினமானது குருவாரத்துடன் இணைந்து வருவது மிகவும் விசேஷமானது. அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானை எவ்வாறு பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு முக்கியமான ஒரு பொருளை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி தினத்தை விடவும் ஆவணி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியானது மகா சங்கடகர சதுர்த்தி திதியாக அழைக்கப்படுகிறது. ஆவணி மாதத்தில் வளர்ப்பிறையில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போலவே ஆவணி மாதத்துடைய தேய்பிறையில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி தினமானது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி தினமானது குருவாரத்துடன் இணைந்து வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது, விசேஷமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ஆவணி மாதத்துடைய தேய்பிறையில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் பெருமானை நீங்கள் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது ஒரு வருடம் முழுவதும் நீங்கள் வழிபாடு செய்த பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று உங்களுடைய வீடுகளில் இந்த எளிய முறை வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்து கொள்வது சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற்றுத்தரக்கூடியது. மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய விக்கிரகத்துக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். கட்டாயம் இந்த இரண்டு பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் கட்டாயம் நீங்கள் பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். பசும் பாலை எடுத்து நீங்கள் மஞ்சள் கலந்த நீரை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். மஞ்சள் கலந்த நீரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து விநாயகரை வழிபாடு செய்வது சகல விதமான தோஷங்களை நீக்கக்கூடியது. பண ரீதியான பிரச்சனை, கடன் ரீதியான பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, குரு பலத்தை அதிகரித்து தரக்கூடியது, சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, காரிய வெற்றியை தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் தேன், சர்க்கரை, பழச்சாறுகள், இளநீர், பன்னீர் ஆகியவற்றை கொண்டும் நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். கட்டாயம் இந்த இரண்டு பொருட்களை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்த பிறகு விநாயகர் பெருமானுடைய சிலைக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து அருகம்புல் மாலை அல்லது எருக்கம்பூ மாலையை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். செம்பருத்தி மலர்களானது விநாயகர் பெருமானுக்கு மிகவும் உகந்தது. செம்பருத்தி பூக்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதையடுத்து விநாயகர் பெருமானுக்கு அன்றைய தினத்தில் நெய்வேத்தியமாக மஞ்சள் நிற கொண்டக்கடலை சுண்டலை நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய கொண்டக்கடலை சுண்டலை நீங்கள் அவிக்கும் பொழுது சிறிதளவு மஞ்சள் தூளை சேர்த்து நீங்கள் அவிக்க வேண்டும். இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய கொண்டக்கடலை சுண்டலை நீங்கள் அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது விநாயகர் பெருமானுடைய அருள் மற்றும் குரு பகவானுடைய அருளாசை உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர பல வகைகளில் அன்றைய தினத்தில் 3 வாழைப்பழத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். 3 வாழைப்பழத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வெற்றிலை, பாக்கு இவற்றை வைத்து தீபதூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். சிலை இல்லாதவர்கள் விநாயகர் பெருமானுடைய திருவுருவப் படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். விநாயகர் பெருமானுடைய திருவுருவப் படத்துக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து விநாயகர் பெருமானுடைய படத்துக்கு மலர் மாலையை அணிவித்து அருகம்புல் மற்றும் செம்பருத்தி பூவை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எவ்வித தோஷமாக இருந்தாலும் சரி, நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷமாக இருக்கட்டும், காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் எனப்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்க மகா சங்கடகட சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் பெருமானுடைய அபிஷேகத்துக்கு தேவையான தூய்மையான பசும் பாலை நீங்கள் வாங்கித் தர வேண்டும். அன்றைய தினத்தில் பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது அனைத்து விதமான தோஷங்களை நீக்கி நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மகா சங்கடகட சதுர்த்தி தினத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிகவுமே சிறந்தது. விரதம் எடுக்க முடியாதவர்கள், உடல்நல கோளாறு காரணமாக விரதம் எடுக்க முடியாதவர்கள் விரதத்தை தவிர்த்துவிட்டு மற்ற இருக்கக்கூடிய வழிபாடுகளை செய்து நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபடலாம்.